ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் எண்பத்து மூன்று அருங்குன்றம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபூஜை, கணபதி பூஜை, யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்று புனித நீர் கலசம் கோவில் நான்கு பிரகாரத்தை சுற்றி வந்து கோபுரத்தின் மீது புனித நீர் ஊற்றி தீபாவாரதனை செய்து பொதுமக்கள் வழிபட்டனர். மகா கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமை குருக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தார். பிறகு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோயில் பிரசாதம் வழங்கப்பட்டன. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர்.